இந்த புஸ்ஸி ஆனந்தன் ஒருத்தன் இருக்கான், எல்லாம் அந்த கட்சியில பொதுச் செயலாளரா. அவன் என்ன பண்றான்னா, இந்த நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், பேரூர் செயலாளர், மாவட்ட செயலாளர், கட்சியில எந்த போஸ்டிங் கொடுத்தாலும் அவனுக்கு 5 லட்சம் 10 லட்சம் பணம் கொடுக்கணும். பணம் வாங்கி தான் போஸ்டிங் போடுறான். இந்த தூத்துக்குடியில இந்த அஜிதா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி இடத்துல லட்சக்கணக்கில் ஒரு 2-3 வருஷமா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இருந்து நீதான் மாவட்ட செயலாளர், நீதான் மாவட்ட செயலாளர் லட்சக்கணக்கத்தை பணத்தை வாங்கிட்டான். பணம் வாங்கிட்டு நேத்து அந்த பொண்ணுக்கு பதவி கொடுக்கல. அவன் தற்குறி நடிகர் விஜய் வரான், அந்த காரை இந்த பொண்ணு மறைச்சிருச்சு போய். உன்ன அந்த பொம்பளைய பிடிச்சி தள்ளுறாங்க. அது தர்ணா உக்காந்துருச்சு, சாகும் வரை உண்ணாவிரதம். என்கிட்ட எத்தனை லட்சம் பணம் வாங்கியிருப்பான் புஸ்ஸி ஆனந்தன், எனக்கு பணம் பதவி போடாம என்னோட அதிகமா பணம் கொடுத்தவனுக்கு தூத்துக்குடி மாவட்ட செயலர் பதவி கொடுத்துட்டாங்கன்னு அது நிக்குது. விஜய்க்கு டவுசர் லூஸ் ஆயிடுச்சு. யாருக்கும் சொல்லாம கொள்ளாம விஜய் ஆபீஸ்க்கு வந்துட்டு சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டான் விஜய். இந்த பொண்ணு அஜிதாக்கு பயந்துன்னு இந்த புஸ்ஸி ஆனந்தன் என்ன பண்றான், பின்னால் ஒரு பக்கமா வெளியே போயிட்டான். அப்புறமா இந்த நிர்மல் குமார் என்று சொல்லக்கூடிய நிர்வாகி போய் அந்த பொம்பளை சமாதானப்படுத்தி, நீ உனக்கு கொடுத்த பணத்தை எல்லாம் நான் புஸ்ஸி ஆனந்தங்கிட்ட இருந்து திரும்பி வாங்கி கொடுத்துட்றேன், உனக்கு ஒரு நல்ல போஸ்டிங் கொடுக்குறோமா, அசிங்கப்படுத்தாதன்னு சொல்லி சமாதானப்படுத்தி அந்த அஜிதாவை அமுச்சு வச்சாங்க. தமிழ்நாடு முழுக்க புஸ்ஸி ஆனந்தன் பணம் வாங்கியிருக்கான். இது தமிழ்நாடு முழுக்க பிரச்சனை நடக்கும். எனவே இப்படி கட்சி நடத்துறாங்க, இவன் நம்மளை பார்த்து தீய சக்தி என்றான்.